இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா சிங்கவரம் அரங்கநாத பெருமாள் கோவில் வந்து வந்திருக்கிறோம். மலை ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது இந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா. ராஜா தேசிங் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற மூலவரை வந்து வணங்கிட்டு தான் போருக்கு போவாராம். நிறைய வந்து மங்கீஸ் நிறைய இருக்குது. வாங்க அப்படியே ஏறிட்டே பார்ப்போம். Hello viewers, welcome to Kalarchand channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற செஞ்சியிலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற சிங்கவரம் அப்படின்ற ஊரில் இருக்கிற அரங்கநாத பெருமாள் கோவில் வந்து வந்திருக்கிறோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1400 வருஷம் பழமையான கோவில் இது. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஒரு 150 படி இருக்குது. வாங்க நம்ம மேலே ஏறிட்டே கோவிலோட வரலாறையும் பார்க்கலாம். அப்படியே இந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க. இப்போ இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா அரங்கநாத பெருமாளோட ஊஞ்சல் மண்டபம் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பில்லர் தான் வந்து பழைய பில்லர் இது. இந்த 3 பில்லரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட்டின பில்லர் இது. இந்த இடத்துல மேலே தெரியுது பாருங்க சங்கிலி. இந்த இடத்துல வந்து ஊஞ்சல் உற்சவத்தப்போ பெருமாள் வந்து இங்கே கொண்டு வந்து வைப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த சிங்கவரம் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அரங்கநாத பெருமாள் கோவிலில் மலை ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பாறை இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்குது இந்த பாறை வந்து பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1400 வருடத்துக்கு முந்தைய இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பெருமாள் பாதம் இருக்குது, ஆஞ்சநேயர் இதெல்லாம் வந்து சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ராஜா தேசிங் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து இங்கே இருக்கிற மூலவரை வந்து வணங்கிட்டு தான் போருக்கு போவாராம். அது மாதிரி போகும்போது வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஏதாவது வின் பண்ணணும் அப்படின்னாலோ தேர்வில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா இங்கே வந்து வணங்கிட்டு போனோம்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். பெருமாள் பாதம் இந்த இடத்துல இங்கே இருக்குது. ஆஞ்சநேயரும் இங்கே வந்து சிற்பமாக இங்கே வந்து பாறையில் செதுக்கியிருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளோட சங்கு சக்கரம் நாமம் வந்து இங்கே வந்து சென்டரில் இங்கே வந்து கல்லுலேயே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இது எத்தனை வருடம் பழமையானது அப்படின்னு வந்து சொல்ல முடியல. உங்களுக்கு நான் வந்து வரலாறு வந்து சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இங்கேருந்து ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செங்குத்தாக தான் ஏறுது. கொஞ்சம் வயசானவங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நிறைய வந்து மங்கீஸ் நிறைய இருக்குது. வாங்க அப்படியே ஏறிட்டே பார்ப்போம். இது ஒரு குடவரை கோவில். இந்த கோவில் யாரால கட்டப்பட்டதுன்னு துல்லியமா சொல்ல முடியல. ஆனா மண்டகப்பட்டு கோவில் தான் வட தமிழகத்துல முதல் குடவரை கோவில் என்பதால இந்த கோவில் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துல இல்லைன்னா நரசிம்ம பல்லவன் காலத்துல கட்டப்பட்டிருக்கும்னு கணிக்கப்படுது. ராஜகோபுரம் அடுத்து உள்ளே போனதும் ஸ்ரீதேவி பூதேவியோட வரதராஜ பெருமாள் காட்சி தராரு. இங்கு இருக்க குடவரை சன்னதியை தவிர மற்ற எல்லா சன்னதியும் பல்லவர் காலத்துக்கு அப்புறம் கட்டப்பட்டது. ஏன் இது குடவரை கோவில்னு சொல்றாங்கன்னா, இங்க இருக்கிற கருவறை ஒரு பெரிய பாறையை குடைந்து அதுல அரங்கநாதர் பெருமாளை செதுக்கி கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி கட்டப்பட்ட எல்லா கோவிலும் குடவரை கோவில்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்கறது சந்தன புஷ்கரணி. இங்க இருக்கிற நீர் என்னைக்கும் வற்றாத நீர்னு சொல்லப்படுது.
இங்க சயன கோலத்துல காட்சி தர பெருமாள் அவரோட வலது கையை கீழே தொங்க விட்டும் இடது கையில் கடக முத்திரையிலும் காட்சி தரார். பெருமாளுக்கு பின்னால கந்தர்வர், பிரம்மா, கருடாழ்வாரும் நம்மளால பார்க்க முடியும். பெருமாளோட திருவடிக்கு கீழே பூமாதேவி, நாரதர், பிரகலாதன், அத்திரி முனிவர்னு இவங்க எல்லோரும் காட்சி தர்றாங்க. நம்ம எல்லோருக்கும் பெருமாளோட தீவிர பக்தனான பிரகலாதன் கதை தெரிந்திருக்கும். பிரகலாதனோட அப்பா இரண்யனோட தீய செயல்கள் அனைத்தையும் பொறுக்க முடியாம நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் அவனை வதம் செய்துட்டு பின் பிரகலாதனை அவரோடவே வச்சுப்பார். என்னதான் அசுரகுலத்துல பிறந்திருந்தாலும் நல்ல குணத்தோட வாழ முடியும் என்பதை எடுத்து சொல்ற வகையில இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இவங்களை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்தோம்னா வலது பக்கம் ஒரு குடவரை சன்னதி இருக்கும். அது பல்லவர் காலத்துல செதுக்கப்பட்ட கொற்றவை சிற்பம். பல்லவர் காலத்துக்கு அப்புறம் புதுசா கட்டப்பட்டதுதான் இப்போ நம்ம பார்க்கிற அரங்கநாயகி சன்னதி. இந்த சன்னதிக்கு பின்னாலதான் கொற்றவை சிற்பம் இருக்கும். சுவர்ல ஒரு சின்ன கேப் இருக்கும். அது வழியா நம்மளால அந்த சிற்பத்தை பார்க்க முடியும். இடதுபுறத்துல ராமானுஜருக்கு ஒரு சின்ன சன்னதியும் இருக்கு. இந்த கோவில்ல இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. கோவிலோட கிழக்கு பகுதியில ஒரே கல்லாலான தூண் இருக்கு. அது ஒரு தீபஸ்தம்பம் இல்லைனா கருட தூண் போல இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே பலிபீடமும் கொடிமரமும் இருக்கு. கோவிலோட வடக்கு பகுதியில சொர்க்கவாசல் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு பக்கத்துல தனி சன்னதி இருக்கு. அங்க வராகமூர்த்தி திருமகளோட காட்சி கொடுப்பார். இங்க இருக்கிற பெருமாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் பெருமாளோடவும் திருவனந்தபுரத்தில் இருக்கிற பெருமாளோடவும் ரொம்ப பிரம்மாண்டமாக அவங்களோட பெருசாக இருக்கார். அவரோட பாதத்தை வந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து வற்றவே வற்றாது, ரொம்ப செல்வ செழிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருவனந்தபுரத்தில் வந்து எப்படி 3 இது வழியாக வாசல் வழியாக நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணுவோமோ அதே போல் இருக்கார். பிரம்மாண்டமாக 3 வாசல் வழியாக வந்து முகம், பாதம், உடம்புன்னு பார்க்குற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக காட்சி தர்றாரு. மேலே பார்த்தீங்கன்னா அழகாக கருடன் வந்து இருக்கார். அவர் தொப்புள் கொடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பிரம்மா இருக்கார். பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் வீவர்ஸ்.